ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து எப்படின்னா, அவர் எங்கள் வீட்டில் கூட எங்கள் வீட்டு விநாயகர் பாருங்கள், எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குன்னு. இந்த விநாயகருக்கு வந்து எப்படின்னா, அவருக்கு வந்து கொழுக்கட்டை உங்களுக்கு தெரியும், கொழுக்கட்டை, இந்த சுண்டல், அதெல்லாம் பணியாரம், அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. விநாயகர் வந்து நம்ம வந்து எந்த காரியம் ஆனாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை தான் கும்பிடணும். அதாவது உத்தியோகத்துலேயும் சரி, ஸ்கூலுக்கு போகிறதும் சரி, நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும், அதாவது எல்லா இடத்துலையும் கல்யாணம் சரி, எல்லாமே வந்து விநாயகரை தான் ஃபஸ்ட்டு நம்ம கும்பிடணும், எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் விநாயகரை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதலோ நீங்கள் கமெண்ட்டில் கூட போட்டிங்கன்னாலும் நான் விநாயகர்கிட்ட நான் உங்களுக்காக வேண்டுதல் பண்ணிக்குவேன்.
போட்டிங்களா?
அதே மாதிரி நீங்கள் என்னையும் வேண்டிக்கோங்க, நான் உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும். ஆனால் எங்கள் தெருவிலலாம் சூப்பராக வந்து விநாயகர் சிலைலாம் வந்து நல்லா அழகாக வெளியெலாம் வைக்கிறாங்க, நல்லா சூப்பராக கிராண்டாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே மாதிரி நாங்கள் கோயிலுக்கு கூட போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போகும்போது என்னென்னா, சாமியை பார்க்கவே முடியல, செம்ம கூட்டம். கூட்டம்னா கூட்டம். இந்த வருஷம் அப்படி ஒரு கூட்டம், நல்லா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி ஒரு கூட்டம் இருந்தது. நான் வெளியிலேயே நின்றுட்டு இருந்தேன். க்யூ வந்து 4, 4, 5 வரைக்கும் போகுது. நாங்கள் வந்து கடைசியில் தான் நின்றுட்டு இருந்தோம்.
இது காமிச்சிங்களா?
அந்த விநாயகர் எனக்கு பாதியோடு தான் தெரிஞ்சது, அதுக்கப்புறம் தெரியவே இல்லை.
ம்.
ஐயோ விநாயகரை பார்த்துட்டோமே அப்படின்னு எடுத்தோம் ஓட்டோம்னு நம்ம வந்து ஓடிட்டோம். அப்படி ஒரு கூட்டம் இருந்தது. இப்படி ஒரு கூட்டத்தை நான் வந்து இந்த வருஷம் நான் பார்த்ததே இல்லை. எப்போவுமே இந்த வருஷம்தான் நான் பார்க்குறேன், இந்த கூட்டமே இந்த வருஷம்தான் பார்க்குறேன். அவ்வளோ கூட்டங்க. அதுவும் வந்து என்னென்னா வந்து இப்போ விநாயகர் கோயிலில் என்னென்னா, இப்போ பெரிய பெரிய கோயில்லாம் என்னென்னா பண்ணுறாங்கன்னா, அழகழகாக என்னென்னமோ வந்து குழந்தைங்க விளையாடுறதுன்னா வந்து அதை ஏன் கேட்குறீங்க, விநாயகர் கோயிலெலாம் பெரிய பெரிய விநாயகர் கோயிலெலாம் வந்து ஒரு திருவிழா மாதிரி பண்ணிட்டாங்க இந்த வருஷம். எப்படின்னா ராட்டனம் ஓடுது, குழந்தைங்களுக்கு பலூன்லாம் வைக்கிறாங்க, குல்பி ஐஸ்கிரீமு. எனக்கு குல்பி ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப 20 வருஷம் முன்னாடி பார்த்தது, நான் இப்போ தான் பார்க்குறேன். ராட்டனம், அந்த காலத்து ராட்டனம், சின்ன குழந்தைங்களாம் விளையாடுவாங்களா அந்த காலத்து ராட்டனம் அப்படியே மெதுவாக போகும் பாருங்கள், இந்த நாலு சக்கரம் போட்டு அந்த மாதிரி ராட்டனம். அதெல்லாம் வந்து எனக்கு அந்த காலத்து ஞாபகம் வந்துருச்சு, எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. அப்புறம் குல்பி ஐஸ்கிரீமு, அப்புறம் பலூன் விற்கிறாங்க, பெண்களுக்கு வேண்டிய பொட்டு, தோடு, வளையல், வாட்சு, ஐயோ விதவிதமாக எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க அந்த இடம் ஃபுல்லும். அதுவும் கோயிலுக்கு போயிட்டு வரவங்களாம் எல்லாம் வந்து அங்கே வேற எல்லாம் வந்து கூட்டம் நெரிசல் ஆகி எல்லாம் வந்து அங்கே நின்றுட்டு ரொம்ப பேருக்கு வந்து கஷ்டமாக போயிடுச்சு. அங்கேருந்து வர்றதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இருந்தாலும் இந்த விநாயகரை நாங்கள் பார்த்தது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு விசேஷமாக இருந்தது.
எவ்வளோதான் கூட்டம் இருந்தாலும் அந்த விநாயகர் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் பாருங்கள், அதுதான் பெரிய ஒரு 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 ஆசீர்வாதம். அவரோட எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் அவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. ஃபுல்லாக பார்க்க முடியல, ஆனால் பாதி தான் பார்க்க முடிஞ்சது. அப்பவும் ஒருத்தவங்க சொன்னாங்க, பாதினாச்சும் பார்த்தீங்கம்மா, எங்களால் உள்ளார கூட நுழைய முடிஞ்சலை, எல்லாம் வந்து மறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி, பாரு உங்களுக்கு அந்த கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு திருப்தி ஆச்சு. அப்புறம் வந்து நல்லா விநாயகர்லாம் கூப்பிட்டு, உங்களுக்கு வந்து விநாயகர் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க கோயிலெல்லாம். அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். அது வந்து நல்லா அலங்காரத்தோட நல்லா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போடுறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். Thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.